PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் நேற்றைய விஷயம் வந்து ஒன்று பேசியிருக்காரு. அன்புமணி திருந்திட்டாருன்னு நினைக்கிறேன், படின்னு சொல்றாரு. ஒரு காலத்துல வந்து கல் எறிங்க மரம் வெட்டுங்க அப்படின்னு பேசிட்டு இருந்த அன்புமணி இன்னைக்கு வந்து திருந்தி படிக்க சொல்லியிருக்காரு. அப்படி ரீதியில இது வந்து இந்த மனமாற்றம் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியதா இருக்கு. அப்படி ரீதியில வந்து அண்ணன் தொல் thirumavalavan பேசுறது பார்த்தா நகைப்புக்குரிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா அண்ணன் தொல் thirumavalavan வந்து ஏதாவது ஒரு புத்து பேதல திச்சா நமக்கு தெரியல. அவருடைய சமூகத்திய பேச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படிதான் நமக்கு தோன்றுகிறது. தொல் thirumavalavan அவர்களை அப்படி எடுத்துட்டாலே அவருடைய கடந்த கால பேச்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருவருப்பின் உச்ச கட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். thirumavalavan பேசின அனைத்து பேச்சுகளும் பார்த்தீங்கன்னா அருவருப்பின் உச்ச கட்டம். ஆனா அன்புமணி அவர்கள் பார்த்தீங்கன்னா thirumavalavan சொன்ன மாதிரி மரத்தை விட்டு கல்லறி அப்படிங்கிற மாதிரி எங்கேயாச்சும் அவர் பேசிய ஏதாவது ஒரு வீடியோ vck தரப்பில இருந்தோ அப்படின்னா குற்றச்சாட்டு வைத்த திருமா தரப்பில இருந்தோ ஏதாவது ஒன்று ரிலீஸ் பண்ணாங்கன்னா, ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொடுத்தாங்கன்னா நாங்கள் கண்டிப்பா இதை வந்து thirumavalavan ஐ விமர்சிக்காம கடந்து போயிடுறோம். ஆனால் thirumavalavan பேசிய பேச்சுக்கு எங்ககிட்ட ஆதாரங்கள் நிறைய இருக்கு. இங்க வந்து அவருடைய சாதி பசங்களுக்கு தான் இங்க வந்து ஆண்மை இருக்கு, மற்றவங்களாம் ஆண்மை இல்லை, சரக்கு மிடுக்கு இருக்கிற மாதிரிலாம் வந்து பேச கேவலமான பேச்சுகள் வந்து thirumavalavan பேசின பேச்சுக்கள் எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சிறுத்தைகளின் மீதும் குறைந்தபட்சம் 10 வழக்காவது இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன ஒரு மாபெரும் பிரம்மாண்டமான தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அது வந்து அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் தான் நம்ம சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை பார்த்து உன் சாதி புத்தின்னு அப்படி பேசின ஒரு கேடுகெட்ட புத்தி கொண்ட ஈன புத்தி கொண்ட ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா தொல் thirumavalavan அவர்கள் நம்ம அதை சொல்லணும். அது நாங்க இப்ப நான் வச்ச குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஆதாரம் இருக்கு, நாங்க தரோம். அதே நேரத்துல இப்ப தொல் thirumavalavan அவர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டு வச்சார்ல, அதுக்கான ஆதாரம் கொடுக்க சொல்லுங்க விசிகவினரோ அப்படி இல்லைன்னா தொல் thirumavalavan அவர்களையோ. ஏன்னா மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தன்னுடைய தொண்டர்களை பார்த்து சொல்கின்ற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, படிங்க படிங்க படிங்க, உங்க வாழ்க்கையில முன்னேறுங்க, நல்ல வேலை வாய்ப்புக்கு போங்க, அரசு வேலைக்கு போங்க, தனியார் துறையிலிருந்து உயர்ந்த பொறுப்புக்கு போங்க இப்படிங்கிற மாதிரியாக தொடர்ச்சியா சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் தான். ஒரு பக்கம் thirumavalavan வந்து ஒவ்வொரு சிறுத்தைகளின் மீதும் 10 வழக்காவது இருக்க வேண்டும் அப்படின்னு பேசினவர் யாரும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் தான். ஆனால் இந்த பக்கம் மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் என் தம்பிகள் மீது எந்த ஒரு சிறு வழக்கும் கூட வழக்கு கூட இருக்கக்கூடாது அப்படின்ட்டு தன்னுடைய தொண்டர்களை நல்வழிப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள். கம்பேர் பண்ணுங்க, இதுல யார் ரொம்ப நல்ல ஆக்சுவலா பார்த்தா இந்த கம்பேரிசன் இங்க இருக்கக்கூடாது. தொல் thirumavalavan கூட வந்து அன்புமணியை கம்பேர் பண்றதெல்லாம் கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான். இருந்தாலும் அந்த ஈன புத்தி அன்புமணி மேல வந்து குற்றச்சாட்டு வச்சது பத்தியா, அந்த புத்தியை வந்து நம்ம ஏதாவது ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். இங்க கம்பேரிசன் எங்கிறதே இருக்கக்கூடாது. அன்புமணி அண்ணன் பார்த்தா வேற லெவல் எங்கேயோ இருக்காரு. என் தொல் thirumavalavan பதினஞ்சுக்க ஏணி வச்சா கூட எட்டாது. பண்புலையும் சரி குணத்திலையும் சரி அண்ணன் அன்புமணியோட உயரங்கிறது பார்த்தா பல கிலோமீட்டர் மேலே இருக்கும். அதனால தொல் thirumavalavan அவர்களை வைத்த இந்த குற்றச்சாட்டிற்கு ஆதாரத்தை தர வேண்டும். அப்படின்னா இன்னும் சோசியல் மீடியாவில் உங்களை கழுவி கழுவி ஊற்றப்படும் அப்படிங்கிற ரீதியில சொல்லிக்கொண்டு இந்த காணொலி குறித்து தொல் thirumavalavan அவர்கள் பேசிய அந்த பேச்சை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.